ஐயா, விஜய் ஈரோட்டில் பேசுனது வரவேற்கிறீங்களா எதிர்க்கீங்களா? அந்த 30 நிமிட பேச்சு எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கிறேன். ரொம்ப தைரியமாக சொன்னார். தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக, தீய சக்தி. ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒரு வல்லமையான ஆள் தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருக்காரு.
வரவேற்கிறீங்களா ஐயா?
நிச்சயமாக வரவேற்கிறேன்.
தீய சக்தி நீங்களும் நம்புறீங்களா?
நிச்சயமாக நம்புகிறேன்.
ஏ காரணம் ஐயா?
5 வருஷம் ஆட்சி, எத்தனை லட்சம் கோடி போயிருக்குது, அதெல்லாம் கண் கூட பார்க்குறோம்ல.
அவங்களுக்கு கோடி, நாங்கள் வந்து ஏழை, எங்கள் மேலே வரி போடுறாங்க.
சொல்லுங்க.
மட்டும் ஒரு பைசா.
ஏதோ ஜனங்களுக்கு ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு பஸ்ஸில் ஓசியாக கொடுத்துட்டு ஜனங்களை பார்த்து பொம்பளைங்களை பார்த்து ஓசி பஸ் ஓசி பஸ்ஸுன்னு கிண்டல் பண்ணுற ஆளுங்க. நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முந்தி இந்தியாவிலே என்ன விதவைகள் உள்ள மாநிலம் அதிகம்.
விதவைங்க அதிகமாக.
நாங்கள் இப்போ 5 வருஷமாக எந்த கடையும் மூடாமல் இருக்காங்க. விதவைகள் இல்லையா?
ஐயா, விஜய் அரசியல வரவேற்கிறீங்களா ஐயா?
அரசியல் அவர் வராரோ இல்லையோ புது என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஆனால் எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் ஆகிட முடியாது. அது வந்து பப்ளிக் தான், பீப்புள் தான் வந்து will decide.
அப்போ ஈரோடு பேச்சை வரவேற்கிறீங்க?
ஈரோடு பேச்சு இருக்கிற பேச்சிலேயே அவர் நிறைய மீட்டிங்கில் பேசுனதை விட ஈரோடு தான் கரெக்டாக இருந்தது.
கரெக்டான பேச்சா இருந்தது, சரியா இருந்தது, சரியா இருந்ததுன்றீங்க.
அதான் சரியாக இருந்தது.
நன்றி ஐயா. ஈரோட்டில் விஜய் பேசினாரு 30 நிமிட பேச்சு, அது எப்படி இருந்தது? வரவேற்கத்தக்கதா இல்லை எதிர்ப்பு இருக்கா?
கண்டிப்பாங்க விஜய் இப்போ அரசியலுக்கு வந்தது மக்களால் ஏற்றுக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் திமுகவுக்கு பயங்கரமான அடியாக இருக்கும். விஜய் அரசியலால் திமுகவுக்கு தான் அழிவு கண்டி வேறு எந்த கட்சிக்கு அழிவு கிடையாது. மக்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போல்லாம். முன்ன மாதிரிலாம் ஏமாற்ற முடியாது. மக்களுக்கு பணம் கொடுத்தோ இது பேச்சு திறமையாலோ மல்லமையாலோ மக்களை ஏமாற்ற முடியாது. மக்கள்லாம் இப்போலாம் உஷாராக இருக்காங்க. அதனால் விஜயுடைய பேச்சு வரவேற்கத்தக்கது. ஆனால் அவர் வந்து அரசியலில் ஸ்டாண்ட் பண்ணுவார்ன்றது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அவரை பற்றி நம்ம சொல்ல முடியும், இப்போலாம் சொல்ல முடியும்.
ஈரோட்டில் பேசுனதை கேட்டிருப்பீங்க, அந்த 30 நிமிட பேச்சை நீங்கள் வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கீங்களா?
வரவேற்கிறோங்க.
காரணம்,
அவர் வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அவர் விஜய் நாங்கள் பிடிக்கும், படம் பார்ப்போம். அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
அவர் பேசுனது எதிர்ப்பு இல்லைல்ல உங்களுக்கு?
இல்லை, எதிர்ப்பு இல்லை.
ஈரோட்டில் பேசுனது சரிதானா?
சரிதான்.
ஆனால் ஈரோட்டில் விஜய் பேசுனதை கேட்டிங்களாண்ணே?
ஆ, கேட்டேங்க.
அது 30 நிமிட பேச்சு, அந்த பேச்சு நீங்கள் வரவேற்கிறீங்களா எதிர்க்கீங்களான்னு?
வரவேற்கிறேங்க. கரெக்டாக தானே பேசுகிறாரு. அவர் பேசுகிறது தப்பாக இருக்கா சொல்லுங்கள். இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. டிஎம்கே பண்ணுறதை வந்து எடுத்து சொல்கிறாரு. அது கரெக்டாக தான் பேசுகிறாரு. அதில் எதுவுமே தப்பு இல்லையா?
ஆனால் அதில் மிக அழுத்தமாக வந்து திமுகவை வந்து தீய சக்தின்னு மிக அழுத்தமாக பேசினார். அதை நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க?
அவர் வந்து இருக்கிறத தான் சொல்கிறாரு, எதுவுமே மறைமுகமாக பேசலை. அவரை எதிர்த்து தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க சார். அவர் பேசுகிற அவர் எந்த அளவுக்கு சொல்கிறாரோ அந்த அளவுக்கு எதிர்கட்சி தான் சொல்லிட்டு இருக்காங்க தவிர அவர் அந்த அளவுக்கு அழுத்தமாக சொல்லல. அவர் சொல்கிறது கரெக்டாக தான் சொல்லிட்டு இருக்காரு, நான் நம்புகிறேன்.
வரவேற்கிறேங்க.
வரவேற்கலாண்ணே.
கண்டிப்பாக.
காரணம் என்ன?
காரணம்னா ஒரு புது மாற்றம் வேண்டும்.
அவர் சரியா பேசினாராண்ணே ஈரோட்டில்?
கரெக்டாக தான் பேசினார்.
கரெக்டாக தான் பேசுகிறேன், தப்பு இல்லை. வரவேற்கீங்க.
கண்டிப்பாக.
நான் அவர் அரசியல் குறித்து ஏதாவது கருத்து இருக்கானே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அவர் வரணும்னு நினைக்கிறீங்களா?
வந்தால் நல்லது, பண்ணால் மக்களுக்கு நல்லது.
ஆனால் ஈரோட்டில் விஜய் பேசுனது சரியா தவறா? அந்த பேச்சை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
அது பேசுனது ஓகே, கரெக்டு தான். பட் ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, படத்தில் வர டைலாக் மாதிரி இல்லாமல் சொல்கிறாங்க. பட் எல்லா கட்சியுமே அப்படி தானே பேசுகிறாங்க. அவங்க பேசுனா படத்தில் வர கட்சின்னு சொல்கிறாங்க. பட்டு நம்ம தலைவர் விஜய் பேசுனா படத்தில் வர டைலாக்குன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அவர் பேசுனது கரெக்டு தான். நம்மக்கிட்ட தான் இருக்குது, மக்கள்கிட்ட தான் இருக்குது. ஏதாவது ஒரு மாற்றம் வரணும்னா நம்ம மக்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
தீய சக்தின்னு சொல்லியிருக்காரு, எப்படி பார்க்குறீங்க?
தீய சக்தின்னு சொல்கிறது அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம அவர் நம்பி போட்டோம். பட் அவர் சொன்னதெல்லாம் செய்யலைல. அவர் சொன்னது செஞ்சுருந்தாங்கன்னா ஏன் தளபதி வர போகிறாரு? அவர் செய்யாதனால தான் அவர் வந்து வராரு. ஸோ
ஈரோட்டில் பேசுனது
கரெக்டு தான். அவர் பேசுனது கரெக்டு தான். ஸோ வரலாம், ஒரு மாற்றம் வரணும்னா ஒரு விஜய் கொண்டு வந்தால் ஒரு மாற்றம் வரும், ஒரு நம்பிக்கை தான். ஸோ கொண்டு வருவோம்.
ஆனால் விஜய் சிஎம்மா வருவாரா வரமாட்டாரா 2026?
கண்டிப்பாக வருவாங்கண்ணா.
காரணம் என்ன?
ஏன்னா ஒரு மாற்றம் வரணும். எப்பவுமே ரெண்டு கட்சி தான் இருக்காங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு மாற்றம் வர்றதுக்காக அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.